Hello friends, welcome to கிராமத்து பட்டாம்பூச்சி. இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறோன்னா காடை கிரேவி, சூப்பரான காடை கிரேவி. நம்ம வந்து கோழிக்கறியை விட பெட்டரான ஒரு ஆப்ஷன் என்னன்னு கேட்டாக்கா நான் சொல்கிறது காடை கிரேவி தான் சொல்லுவேன். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்லாம் இஞ்சி, பூண்டு, தக்காளி, இது எல்லாத்தையுமே ஒன்றா ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டேன். கிரேவியாக செய்கிறதுக்கு இது நல்லாவே இருக்கும். இதுதான் காடை. ஒரு 3 காடை அளவுக்கு வாங்கி வச்சுருக்கேன் நான். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். வேறு எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு நல்லெண்ணெய் பிடிக்கும், அதனால் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு சீரகம், அந்த ரசத்துக்கு தாளிப்பீங்களா அந்த சீரகம், சின்ன சீரகம், அதை போட்டுக்குங்க. போட்டுட்டு அதோடையே நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாமே, வெங்காயம் எல்லாமே ஒன்றா போட்டு அரைச்சி வச்சுட்டேன். அதையும் இதோடு போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். வதக்கும் போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து நல்லா வதங்கின மாதிரி இருக்கும். வதக்கும் போதே வந்து நம்ம கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டோம்னா நல்லா சீக்கிரம் வதங்கும். நல்லா கல்லுப்பு கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கிட்டே இருக்கணும். அல்வா மாதிரி இதுவும் வந்து மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். எப்பயுமே அரைச்சி செய்யும் போது எண்ணெய் பிரிஞ்சு வரணும். வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சி செஞ்சிங்கன்னா எண்ணெய் வந்து மேலே தனியாக பிரிஞ்சு வரும். அந்த மாதிரி வதக்கணும். அப்போ தான் வந்து பச்சை வாடை இல்லாமல் இருக்கும். ஓகே, நம்ம வந்து இப்போ காடையை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா 2-3 டைம் இப்படி பெரட்டி விட்டுக்குங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா அதோட ஒரு கவுச்சித்தன்மை இருக்காது. மஞ்சத்தூள் போட்டுங்க. மிளகு போட்டுங்க. மிளகுத்தூள் 2 ஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கேன். வீட்டில் வந்து அரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூள் தான் நான் பயன்படுத்துகிறேன். உங்கள் விருப்பப்படி நீங்கள் சிக்கன் மசாலா பொடி கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாவே இருக்கும். இப்போ போட்டு மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா கிண்டி விடணும். லைட்டாக நல்லா வதங்க விடணும். இது வந்து ரொம்ப வேகணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம ஆல்ரெடி மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு வதங்கிட்டோம். இல்லை உப்பு புளி காரம் மட்டும் இறங்குற அளவுக்கு வெந்தால் போதும். ஏன்னா இது லைட்டாக சூடு ஏறினாலே நல்லா வெந்துடும். இதுக்கு வந்து தேங்காய் சாந்து கிரேவி மாதிரி வேணும்னா தேங்காய் சாந்து அரைச்சி ஊற்றிக்கிங்க. இல்லை சுக்கா மாதிரி ட்ரையாக இருக்கணும் அப்படின்னாக்கா அப்படியே விட்டுறலாம், வேறு எதுவுமே ஊற்ற வேணாம். நான் வந்து எனக்கு முந்திரி பிடிக்கும், அதனால் தேங்காய் ஊற்றாம நான் முந்திரி அரைச்சி ஊற்றிருக்கேன். உங்களுக்கும் அந்த மாதிரி முந்திரி வேணுன்னா முந்திரி அரைச்சி ஊற்றிக்கிங்க. உங்களுக்கு உங்களோட ஆப்ஷனல் தான் அதெல்லாம். இப்போ இதுவே பாருங்கள், முந்திரி போட்டோடனே இவ்வளோ கிரேவி மாதிரி வந்துருச்சு. தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றினோன்னா இன்னும் நிறையா வந்துடும். அது அதிகமாக செய்யணுன்னாக்கா தேங்காய் வேணும், கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னாக்கா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கிங்க. இப்போ வந்து நான் முந்திரி மட்டும்தான் போட்டிருக்கேன். இதுவே வந்து நான் ரொட்டி, சப்பாத்தி இந்த மாதிரி ஐட்டத்துக்கு வச்சு சாப்பிட்டாக்கா இன்னும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதை நாங்கள் வந்து சாப்பாட்டுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஈவினிங் டயத்துலேயும் இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது மேலே வந்து எண்ணெய் பபுள் பபுளாக வர ஆரம்பிச்சிருச்சு. இது இந்த டைம் போதும். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வெந்தாலே போதும். அதிக நேரம் வேக வேணாம்.
10 நிமிஷம் வெந்தாலே அது உள்ள உப்பு காரம்லாம் நல்லா ஏறிக்கும். அதனால் அது மேலே வந்து கொத்தமல்லி புதினாலாம் போட்டு நம்ம தட்டில் சர்வ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருவோம். கொத்தமல்லி புதினாலாம் லாஸ்ட்டாக போட்டிங்கன்னா அதோட அரோமா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் வந்து இதை பார்க்கவே வந்து நமக்கு வந்து டெம்ட் ஏறுது. இதை நான் போய் சாப்பிட போகிறேன். பசங்களுக்கும் நான் கொடுத்துட்டு நானும் சாப்பிட போகிறேன். இப்போ நீங்களும் இதே ரெசிப்பியை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு கமெண்ட் கொடுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, டாட்டா, பாய்.